வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். நம்பி வந்தவரை காப்பாற்றும் சுக்ராச்சாரியார். விஷ்ணு பகவானின் வாமன அவதார காவியத்தில் மகாபலியை காப்பாற்ற தன் கண்ணையே இழந்தவர் சுக்ராச்சாரியார். நவ கிரகங்களின் சுக்கிரன் ஆறாவது கிரகம் ஆவார். இவர் பிரம்மதேவரின் மானச புத்திரராகிய பிருகு முனிவருக்கும் பிலோமிசைக்கும் மகனாக பிறந்தார். இவருக்கு பார்க்கவன் என்ற பெயரும் கவி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சுக்கிரன் மிகச் சிறந்த சிவபக்தர். சிவபெருமான் அருளால் இறந்தவர்களை உயிர் பிழைக்கச் செய்யும் அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை கற்றவர். இவர் வெள்ளை நிறம் கொண்டவர். வெண் தாமரையுடன் கருட வாகனத்தில் வீற்றிருப்பார். முதலை வாகனமும் உண்டு. இவர் அசுரர்களுக்கெல்லாம் குரு என்பதால் சுக்ராச்சாரியார் என அழைக்கப்பட்டார். ரிஷப துலா ராசிக்கு அதிபதியான இவர் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்திற்கு உரியவர். சுக்கிர திசை இருபது ஆண்டுகள் நடக்கும். ஒரு ராசியில் சஞ்சரிக்க இவருக்கு ஒரு மாத காலம் ஆகும். சுக்கிரனுக்கு நண்பர்கள் புதனும் சனியும், எதிரி சூரியனும் சந்திரனும், சமமானவர்கள் செவ்வாயும் குருவும். மகாபலியை காப்பாற்ற தன் கண்ணையே இழந்தவர் சுக்ராச்சாரியார். எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்ற வேண்டும் என்ற குணம் கொண்டவர். ஒரு முறை சுக்ராச்சாரியாரால் விஷ்ணுவுக்கு சுக்கிர தோஷம் ஏற்பட்டது. இத்தோஷத்தை நீக்க விஷ்ணு அரதத்தர் என்ற திருநாமத்துடன் இங்குள்ள Shiva ஐ வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றார் என்கிறது புராணம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.